எனது மனைவியின் பள்ளி தோழர்கள் வருவதாக கூறியிருந்தனர். அதற்காக வாசலில் மிகுந்த சந்தோஷத்துடன் காத்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு கார் அங்கு வந்தது. அதில் நான்கு நபர்கள் இருந்தனர். அனைவரையும் உள்ளே அழைத்து வந்தாள். பிறகு நான் வந்து பார்த்தபோது சற்று அதிர்ந்து போனேன். அந்த நால்வரில் ஒருவனை நான் தினமும் ஆபீஸ் போகும்போது ட்ரெயினில் பார்ப்பேன். அவன் பார்வையே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பெண்களை சுற்றி சுற்றி பார்ப்பான். எதற்காக அப்படி பார்க்கிறான் என்று அவ்வப்போது எனக்கு தோன்றியதுண்டு. இவன் ஏன் இப்படி செய்கிறான் என்று நினைப்பதும் உண்டு. தினமும் அவனை பார்ப்பதால் சற்று எரிச்சலுடனே இருப்பேன். அவன் முகம் எனக்கு நன்றாக ஞாபகத்தில் இருக்கும். தற்பொழுது அவனே வந்து தன் வீட்டுக்குள் இருப்பதைக் கண்டு என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. அதில் அவன் யார் என்று கேட்டேன். அவன்தான் தன் பள்ளி தோழன் என்று கூறினான். அவனுக்கு திருமணம் என்றும் கூறினான். மனைவி பலகாரத்துடன் காஃபியும் கொண்டு வந்து வைத்தாள். அவன் மனைவியின் எதிரே அமர்ந்து கொண்டு அவளுடன் சிரித்து சிரித்து பேசி கொண்டு இருந்தான். என்னால் என் பொறுமையை அடக்க முடியவே இல்லை. என் மனைவியின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டு அவனை பார்த்தேன். அவன் மிகவும் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு இருந்தான். தனது திருமண ஏற்பாடுகளை பற்றி மிகவும் மகிழ்ச்சியுடன் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் என்னை கவனித்தான். நான் தினமும் உங்களை ரயிலில் பார்த்திருக்கிறேன் என்று கூறினான். உடனே அவள், ஓ அப்படியா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று என்னை பார்த்து கேட்டாள். நானும் பார்த்த ஞாபகம் இருக்கிறது என்று கூறினேன். அவனிடம் பேச்சு கொடுப்பதற்காகவே திருமணம் எப்பொழுது எங்கு நடைபெறுகிறது என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அவன் அப்பொழுதும் என்னை பார்த்து பேசாமல் என் மனைவியிடமே பேசிக்கொண்டிருந்தான். எனக்கு சற்று எரிச்சல் அதிகமாகவே இருந்தது. எப்பொழுது கிளம்புவான் என்று எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன். மற்ற மூன்று நபர்களை கவனித்தேன். அதில் ஒருவன் சற்று வித்தியாசமாக படபடப்பாக இருந்தான். என்னவாக இருக்கும் என்று அவன் கண்களை உற்று பார்த்தேன். அவன் என் மனைவியின் நண்பனின் செல்போனை பார்த்து கொண்டு இருந்தான். அதில் வீடியோ ரெக்கார்டாகி கொண்டு இருந்தது. உடனே சட்டென்று எழுந்து அவன் போனை பிடுங்கி பார்த்தேன். அதில் என் மனைவியின் முகம் தவிர மற்ற பாகங்கள் படமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நான் அதிர்ச்சியின் உச்சிக்கே சென்று விட்டேன். அப்பொழுது என் மனைவியிடம் காண்பித்தேன். அவள் அதிர்ந்து போனாள். என்னடா இதெல்லாம் என்று படபடப்பாக கேட்டாள் அவனிடம். அவன் ஒன்றுமே சொல்லாமல் தலையை கீழே குனிந்து நின்றான். போனில் உள்ள வீடியோவை டெலீட் செய்துவிட்டு அவனுடைய கேலரியில் சென்று பார்த்தேன். அதில் நிறைய வீடியோக்கள் இருந்தன. அனைத்தும் பெண்களின் வீடியோக்கள். பெண்களின் முகம் தவிர உடல் பாகங்களை வீடியோ எடுத்து வைத்து கொண்டிருக்கிறான். இது என்ன மனநிலை என்று எனக்கு புரியவே இல்லை. போனை அவனிடம் கொடுத்து வீட்டை விட்டு வெளியேறுமாறு கத்தினாள். அவனும் உடனே சென்று விட்டான். என் மனைவி என் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்காமல் இப்படி செய்வான் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று மிகவும் மனவேதனையுடன் கூறினாள். இதில் உன்னுடைய தவறு என்று எதுவும் இல்லை. அவன் சிறுவனாக இருக்கும் பொழுது உனக்கு பழக்கம். தற்பொழுது அவன் என்ன மனநிலையில் இருக்கிறான் என்று உனக்கு தெரியாது. ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கிடைத்தவுடன் வாட்ஸ்அப்பில் சாட் செய்து வீட்டுக்கு வரவழைத்ததன் விளைவுதான் இது.
அவரவர் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள் என்று அறியாமல் எல்லோரும் ஒரே மனநிலையில்தான் இருப்பார்கள் என்று எண்ணி பழகுவதும் தவறு என்று மனைவியிடம் அறிவுரை கூறினான். மனைவியும் குனிந்தபடியே அவன் சொல்லை கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை.